அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பாத். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்தம் Riyalusaaliheen தொடரை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் 6 பாடங்களை முடித்து 7வது பாடம் பாப் அல் யகீன் வ தவக்குல் என்று சொல்லக்கூடிய பாடத்தில் நாங்கள் நுழைஞ்சிக்கிறோம். சென்ற வாரம் நாங்கள் பாபுல் யகீன் வ தவக்குல் என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்தில் வரக்கூடிய அல் குர்ஆன் வசனங்களை நாங்கள் சிந்தனைக்கு விளக்கத்துக்கு எடுத்துக்கொண்டோம். இன்றைய வாரம் நாங்கள் டிரெக்டாக ஹதீஸ் உள்ளுக்கு போவோம். 74வது ஹதீஸ் இந்த பாடத்தில் முதலாவது ஹதீஸ். இதுவரைக்கும் நாங்கள் பார்த்து வந்த பாப் அல் இஹ்லாஸில் இருந்து 7வது பாடத்தில் வரக்கூடிய மொத்தமாக பார்த்தால் 74வது ஹதீஸ் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தில் பாபுல் யக்கீன் வ தவக்குல் பாடத்தில் முதலாவது ஹதீஸ். இந்த பாடத்தில் பாடம் என்னென்று சொன்னால் யக்கீனும் தவக்குலும், உறுதி கொள்ளுதலும் அல்லாஹ்வுல பொறுப்பு சாட்டுதல் சம்பந்தமான பாடம். இந்த பாடத்தில் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவங்களுக்கு முக்கியமான செய்தியாக இந்த ஹதீஸில் இந்த பாடத்தில் இமாம் அவங்க எங்களுக்கு குறிப்பிடக்கூடிய செய்தி என்னென்னு சொன்னால், முதலாவது ஹதீஸில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களூடாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உரியதத் அலையல் உமம், எனக்கு சமுதாயங்கள் சமூகங்கள் எடுத்து காட்டப்பட்டுச்சு. ஃபரஐத்து நபிய, நான் நபிமார்களை கண்டேன். வமாஹுர் ருஹைத், ஒரு நபியை நான் பார்க்கிறேன், அவரோட ஒரு சின்ன கூட்டம் இருக்கிறத பார்க்கிறேன். எனக்கு நபிமார்கள் எடுத்து காண்பிக்கப்பட்டாங்க, எனக்கு சமுதாயங்கள் சமூகங்கள் எடுத்து காண்பிக்கப்பட்டாங்க. எனக்கு என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு நபியை நான் பார்க்கிறேன், அவரோட ஒரு சின்ன கூட்டம், ஒரு 10 பேருக்குள்ள மாதிரி ஒரு சின்ன கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இன்னொரு நபியை நான் பார்க்கிறேன், அவரோட ஒத்தரு அல்ல 2 பேர் நிற்கிறாங்க. ஒரு நபி நிற்கிறாரு, அவருக்கு இப்படி ஒத்தரு 2 பேர் நிற்கிறாங்க. ஒரு நபியை நான் பார்க்கிறேன், அவரோட ஒத்தரு 2 பேரை நான் பார்க்கிறேன். இன்னொரு நபியை நான் பார்க்கிறேன், வலைசமாகும் அஹதுன், நபி மட்டுமே மட்டும் தன்னான் தனி இருக்கிறார், அவரோட யாருமே இல்லை. அப்படி இருக்க போக்குல எனக்கு ஒரு பெண்ணாம் பெரிய ஒரு கூட்டம் மட்டும் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டுச்சு. நான் பார்க்கிறேன் கிரௌடு, அப்படி ஒரு கிரௌடு நான் பார்க்கிறேன், பெரிய ஒரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன். உடனே நான் நினைச்சு கொண்டேன், இது ஏண்ட சமூகமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சத்தோட எனக்கு சொல்லப்பட்டுச்சு, இல்ல இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட சமூகமும் எனக்கு சொல்லப்பட்டுச்சு. வலாக்கின் உன்துர் இலல் உஃபுக், இருந்தாலும் நீங்க அந்த அடிவானத்தை பாரு, கீழ்வானத்தை அடிவானத்தை பாருங்கன்னு எனக்கு சொல்லப்பட்டுச்சு. நான் அங்க பார்க்கிறேன், ஃபைதா சவாதுன் அதீமுன், பிரமாண்டமான பெண்ணாம் பெரிய ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன். ஃபகீல லி உன்துர் இலல் உஃபுக் அல் ஆஹர், மத்த பக்கத்தை வானத்துல மத்த பக்கத்தை பாருன்னு இன்னொரு பக்கத்தை பார்க்க சொன்ன. நான் பிறொரு பக்கத்தை நான் திரும்பி பார்க்கிறேன். அங்க நான் திரும்பி பார்த்தால் அங்கேயும் பிரமாண்டமான ஒரு கூட்டத்தை நான் கண்டேன். உடனே எனக்கு சொல்லப்பட்டுச்சு, ஃபகீல் அலி ஹாதிஹி உம்மத்து, எனக்கு சொல்லப்பட்டுச்சு முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் உங்களோட சமூகம். நான் மூசா நபியை விட பெரிய ஒரு சமூகமா இருக்கிறத நான் கண்டேன். அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, ஃபைன்னி உபாஹி பிகமுல் உமம் யௌமல் கியாமா வலா பிஸ்திக், அதாவது மறுமையில நான் உங்களை அதாவது கொண்டு எந்த சமூகமாக உங்களை கொண்டு கிரௌட்ல கூடினவங்கன்னு சொல்லி நான் பெருமைப்படணும்னாங்க, பெருமைப்படுவேன்னாங்க. வலபிஸ் அதாவது குழந்தை கிடைச்ச பெய்த்து அரை குறை மாசத்துல கிடைக்கிறது, கட்டி விடுறேன்னு சொல்லுவோம். அப்படி அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட பூர்ண படைப்பாகத்தான் காட்டப்படும். நாளை மறுமையில நான் பெரிய ஒரு கிரௌடாக என்ற சமூகம் இருக்கோடும் நான் ஆசைப்படுறேன்னு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நான் பார்க்கிறோம். இங்கே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வந்து அந்த பிரமாண்டமான கூட்டத்தை நான் பார்த்ததோடு எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம், எனக்கு சொல்லப்பட்டுச்சு இதுதான் உங்களோட சமூகம் முகமதுன்னு சொல்லப்பட்டுச்சு. அதோடு எனக்கு கிடைச்ச சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? வமாஹும் சப்ஊன அல்ஃபன் யத்ஹுலூனல் ஜன்னா பிகைரி ஹிசாபின் வலா அதாபின். அந்த பெரிய கூட்டத்துல 70,000 பேரு சொர்க்கத்துக்கு போவாங்க, எந்த வேதனையும் இல்லை, எந்த கேள்வி கணக்கும் இல்லை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல்னா மின்ஹும். யா அல்லாஹ், அந்த 70,000 பேர்ல எங்களையும் ஆக்கி வை. எப்படி 70,000 பேரு சொர்க்கத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு கேள்வி கணக்கும் இல்லை, வேதனையும் இல்லை. சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் உள்ளுக்கு போய்த்துட்டாங்க, வீட்டுள்ள போய்த்துட்டாங்க. போனால் மக்களுக்குள்ள இப்ப ஒரு செய்தி போனா எப்படி இருக்கும், பேசுவோம் தானே, அட்டே அந்த 70,000 பேர் அப்பா, இந்த 70,000 பேரு கேள்வி கணக்கு இல்லாம வேதனை இல்லாம சொர்க்கம் போறாங்களே. ஃபஹாத பஅலுஹும், அவங்க அங்க கொஞ்சம் பேர் பேசிக்கொண்டாங்கன்னு சொல்லி ஃபஹால நாஸ், மக்கள் அப்படி மூழ்கிட்டாங்க செய்தியில, என்ன என்னன்னு பேசுவாங்க தானே. நாங்க நினைக்கிற உலாய் கல்லதின் எதுகுருல் ஜன்னா பிகைரி ஹிசாப் வலா அதாப், அதாவது எந்த கேள்வி கணக்கும் இல்லாம வேதனையும் இல்லாம சொர்க்கம் போற அவங்களை பொறுத்த மட்டுக்கும் பல அல்லாஹும் அல்லதீன ஸஹிபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹோட மிச்சம் டீப்பா நெருக்கமா இருந்தவங்களா இருக்குமே. இல்ல இல்ல வக்கால போலும் இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க பல அல்லாஹும் அல்லதீன வுலிது ஃபில் இஸ்லாம் ஃபலம் யுஷ்ரிகு பில்லாஹி ஷையா, இஸ்லாத்திலே பிறந்து அல்லாஹ்க்கு எந்த ஒன்றையுமே இணை வைக்காத முவஹிதுகளாக ஏகத்துவத்திலே பிறந்து ஏகத்துவத்திலே வாழ்ந்தாக்களா இருக்கு இப்படி பேசிக்கொண்டாங்க. வதக்கரு அல் அஷ்யா அஷ்யா, நிறைய விஷயம் அப்படி இல்லடா, இப்படி இப்படி எல்லாம் அப்படி அப்படி எல்லாம் இப்படி பல்வாறுபட்ட கருத்துக்களை பேசிக்கொண்டாங்க. இப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில வராங்க. மல்லரை தகூலூன ஃபீ, என்னப்பா மிச்சம் டீப்பா பேசிக்கொண்டிருக்கிறீங்க, என்ன விஷயத்தை மிச்சம் பராக்காய்க்கிறீங்க என்று கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்னீங்க 70,000 பேரு கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் போறேன்னு சொல்லி அவங்கள பத்தி தான் பேசிக்கொண்டிருக்கிறோம்னாங்க. அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, ஹுமுல்லதீன லா யர்கூன் வலா யஸ்தர்கூன் வலா யததய்யரூன் வலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவங்க ஓதி பார்க்காதவங்க, அவங்க ஓதி பார்க்காதவங்க, ஓதி பார்க்குமாறு கேட்காதவங்க, பறவை சகுனம் அபசகுணம் சகுனங்கள் பார்க்காதவங்க, அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைத்தவர்கள். இந்த இடத்துல உக்காஷா இப்னு முஹ்சின் சொல்லக்கூடிய நபித்தோழர் மலார் நடும்புறாரு. எழும்பி சொல்றாரு, அல்லாஹ் யார ரசூலல்லாஹ், அந்த 70,000 பேர்ல ஒத்தராக இந்த உக்காஷாம் இருக்கோம்னு துவா கேட்க மாட்டீங்களான்னு கேட்டது அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, அந்த மின்ஹும். சுப்ஹானல்லாஹ், உக்காஷா நீங்க அந்த 70,000 பேர்ல ஒத்தர் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னும் ஒரு ஆள் எழும்புறாரு, யா ரசூலுல்லாஹ் எனக்காக துவா கேளுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சபக பிஹா உக்காஷா, உங்களுக்கு முன்னுக்கு உக்காஷா இந்த விஷயத்துல முந்திட்டாரு, உக்காஷாக்கு சான்ஸ் கிடைச்சாச்சு, உங்களுக்கு அந்த சான்ஸ் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ், முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். இதே ஹதீஸ் புகாரியில் அழகாக இன்னொரு முறையில பதிவு செய்யப்படுது. எப்படின்னு சொன்னால், யத்ஹுலு மின் உம்மதி ஜும்ரா, இந்த சமூகத்துல ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போவாங்க, ஹும் சபூன் அல்ஃபா, அவங்க 70,000 பேரா இருப்பாங்க. துதீ உஜூஹுஹும் இதாஅத்தல் கமர் லைலத்தல் பத்ர், பூரண சந்திரனுடைய நாள்ல எப்படி அந்த சந்திரன் பூரணமாக ஒளி கொடுக்குமோ அது போன்ற அவங்களோட முகங்கள் இளங்கக்கூடியவங்களாக, ஒளி கொடுக்கக்கூடியவங்களாக, பல பலண்டு மின்னக்கூடியவங்களாக சொர்க்கத்திலுக்கு போவாங்க. அவங்க யார் என்று சொன்னால், அதாவது அவங்க யார் என்று சொன்னால், அதாவது 70,000 பேர்ல வரக்கூடியவங்க. அவங்க யாரு? அதாவது ஓதி பார்க்காத, ஓதுமாறு கேட்காத, அபசகுணங்கள் சகுனங்கள் பார்க்காத, அல்லாஹ் முழு நம்பிக்கை வைக்கக்கூடிய 70,000 பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க. அவங்களோட துது உஜூஹும் இதாஅத்தல் கமர் லைலத்தல் பத்ர், லைலத்தல் பத்ர்ல, அதாவது பூரண சந்திரனுடைய அந்த நாள்ல எப்படி அந்த அந்த சூரியன் பிரகாசமா, அந்த எப்படி கமர் பிரகாசமா அழகா இருக்குமோ அந்த மாதிரி அவங்களோட முகங்கள் இளங்கக்கூடியவங்களாக போவாங்கன்றதோட இந்த தபித்தோட உக்காஷா எழும்புறாரு, என்ன அதில் ஆக்க சொல்லுங்க யார ரசூலுல்லாஹ்ன்றதோட நீங்க அதில் உள்ளவர் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து புகாரி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுல வந்து ஒரே ஒரு சர்ச் என்னன்னு சொன்னால், அதாவது லா யர்கூன், அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள். இந்த இடம் வந்து இந்த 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 சொல் மட்டும் வந்து ஷாத் சுதூத் ஷாத் என்று சொல்லக்கூடிய தரத்துல அதை ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு தரத்தில் இருக்கிற ஒரு சொல்லாக நான் பார்க்கிறோம். அப்ப என்னென்றால், நான் எனக்காக ஓதிக்கொள்ளலாம், நான் எனக்காக ஓதிக்கொள்ளலாம், நான் அதாவது இன்னமொத்தரை கேட்காம நானாக வந்து ஓதுறது சப்ஜெக்ட் வேற. நான் எப்படின்னு சொன்னால், லா யர்கூன்னு சொன்னால் அவங்க ஓதி பார்க்க மாட்டார்கள், அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார். இதை ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் பாருங்க, அதாவது அவங்க எப்படிப்பட்டவங்க என்று சொன்னால், லா யர்கூன் வலா யஸ்தர்கூன் வலா யத்ததையரூன், அவங்க யாருக்கிட்ட இருந்து ஓதி பார்க்குமாறு கேட்க மாட்டாங்க.
சரி, அவங்க அவங்களுக்குள்ள எனக்கு எனக்கு ஓதிக்கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொள்றதுக்கு ஆதாரங்கள் நாங்கள் பார்க்கிறோம், ஓதிக்கொண்டதுக்குள்ள ஆதாரங்கள் நாங்கள் பார்க்கிறோம். நான் எனக்கு ஓதிக்கொள்ற சப்ஜெக்ட் வேற, நான் இன்னமொத்தருக்கு ஓதி பார்க்கிறது அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அதே நேரம் அவங்க எப்படின்னு சொன்னால், அதாவது இன்னமொத்தருக்கு போய் எனக்கு ஓதி பாருங்கன்னு கேட்கவும் மாட்டாங்க. வலா யஸ்தர்கும், எனக்கு ஓதி பாருங்க, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, எனக்கு காய்ச்சல் பிடிச்சிருக்கு, ஜின் பிடிச்சிருக்கு, எனக்கு இப்படி பிடிச்சிருக்கு, எனக்கு அப்படி இருக்குது, இப்படி ஓதி பாருங்க நாங்க கேட்கவும் மாட்டாங்க. இதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்றேன்னு சொன்னா பாருங்க, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு முன்னுக்கு வாழ்ந்த நபிமார்கள்ல ரெண்டு மூணு கூட்டத்தை சொல்றாங்க. ஒரு கூட்டம் நபிமார்களோடு இருக்கிறாங்க, நபி மட்டும் இருக்கிறாரு, கூட்டமே இல்லை, நபி மட்டும் இருக்கிறார், நபியோடு ரெண்டு பேர் ஒத்தரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கூட்டத்துல நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த கூட்டத்தை பெண்ணா பெருசாக பார்க்கிறாங்க, இதுல 70,000 பேர் சொர்க்கத்துக்கு போறாங்க. இவங்களோட சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த 70,000 பேர் உள்ள சிறப்பு என்னன்னு சொன்னால், அவங்க வந்து ஓதி பார்க்க மாட்டாங்க, ஓதி பார்க்குமாறு பிறர்கிட்ட கேட்க மாட்டாங்க. எனக்கு ஓதி பாருங்களே, எனக்கு தண்ணி ஓதி அடிங்க, எனக்கு ஓதி இறக்குங்க, இப்படி அவங்க கேட்க மாட்டாங்க. சரியா? இவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள், வாலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன், அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த ஹதீஸ் நாங்க பார்க்கணும் என்னன்னு சொன்னால், இந்த ஹதீஸ் என்ன சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அதாவது 70,000 பேர் அவங்களோட தன்மையில மிக முக்கியமானது, அனுமதிகள் இருந்த நேரத்திலையும் கூட முழுமையாக அல்லாஹ்வில் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களோட காரியங்களை முழுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்பமோ துன்பமோ எதாக இருந்தாலும் படைச்சவன் எழுதி எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையில் அவங்க இருப்பாங்க. அவங்க இந்த தன்மையை பேணுவதனூடாக உயர்ந்த அந்தஸ்துக்களை பெற்று சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மக்களாக மாறுவார்கள் என்றதை அல்லாஹ்வோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வருகின்ற வாரத்தில் 75வது ஹதீஸினூடாக சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.